ஸ்ரீஅண்ணாமலையார் திருக்கோயிலில் 11ஆம் ஆண்டு மகா சிவராத்திரி விழா நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் தாமரைப்பாக்கம் அடுத்த கதிர்வேடு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீஅண்ணாமலையார் திருக்கோவிலில் மகா சிவராத்திரி விழா 108 சங்கு பூஜைகளுடன் மிக விமர்சையாக நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் அவர்களின் கையால் சிவனுக்கு அபிஷேகம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து சிவனுக்கு அபிஷேக அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் சிவராத்திரி பூஜையில் கலந்து கொண்டு சிவனருள் பெற்று சென்றனர்.
நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரா பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத
அபிஷேகம்.
கொடிடைய செவியன் விடையேறி பூவெண்மதி சூடி பொடி பூசிய.
கேஸ்வரா நாகபூஷணா நடன ஈஸ்வரா.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
ஹர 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 ஹராய. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.
இடது கண்கள் சந்தாயம் என்ன மாயம் ஈசனே.
ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம. கொள்ளையிரும் பிறவி சூழும் தலை நீக்கியே. ஓம் நம சிவாய. அடி போற்றி நீயத்தை நின்ற நிழலை அடி தேவன் அடி போற்றி சீரா பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி ஆராதனை.
ஓம் நமச்சிவாய.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
நிறைந்த கோடியே ஓம் நம சிவாய ஓம் ஓம்.